வணக்கம் மகளே. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்தான் மாடு வியாபாரி. இவருடைய 13 வயது மகள் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுமி கடந்த 16ஆம் தேதி இரவு 7:30 மணியளவில் இயற்கை உபாதைக்காக வீட்டின் அருகே உள்ள புதர் மறைவு பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு அணைக்கட்டு தாலுகா தாங்கல் கிராமத்தை சேர்ந்த வீரப்பன் வயது 28, இளமதன் வயது 28, சின்னராசு வயது 30 ஆகியோர் மது அருந்தி கொண்டிருந்தனர். மதுபோதையில் இருந்த அந்த 3 பேருமே சிறுமியை மடக்கி பிடித்து வாயை பொத்தி சிறிது தூரம் தூக்கி சென்றனர். அங்கு வைத்து 3 பேருமே அந்த சிறுமியை மிரட்டி மாறி மாறி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதற்கிடையே இயற்கை உபாதைக்கு சென்ற மகள் வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் தந்தை கையில் டார்ச் லைட்டுடன் தேடி சென்றிருக்கிறார். சிறிது தூரத்தில் மகளுடைய அலறல் சத்தம் கேட்டது. அதனால் அதிர்ச்சியடைந்த அவர் அந்த பகுதிக்கு சென்று பார்த்தபோது அங்கு மகள் அலங்கோலமான நிலையில் கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். அங்கிருந்து வீரப்பன், இளமதன், சின்னராசு ஆகிய 3 பேரும் தப்பி ஓடினர். 3 பேரையும் அவர் விரட்டிச் சென்று பிடிக்க முயன்றுள்ளார். ஆனால் அவர்கள் தப்பி ஓடியும் விட்டனர். தனது மகளை அங்கு நடந்த சம்பவம் வெளியே தெரிந்தால் அவமானம் என கருதி உடனடியாக அவளை உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். மகளின் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. அதனால் மனவேதனை அடைந்த தொழிலாளி நேற்று முன்தினம் பள்ளிக்கொண்டா போலீசில் புகார் அளிக்கச் சென்றார். எல்லை பிரச்சனையால் அவரிடம் புகார் பெறாமல் பள்ளிக்கொண்டா, வேப்பங்குப்பம் போலீசார் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே வீரப்பன் உட்பட 3 பேரும் தலைமறைவாகிவிட்டனர். இந்த நிலையில்தான் நேற்று சிறுமி வேலூர் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஆய்வாளரான காஞ்சனா விசாரணை நடத்தி வீரப்பன், மதன், சின்னராசு ஆகியோர் மீது வழக்கு பதிந்து 3 பேரையும் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் 3 பேரையுமே கைது செய்த காவல்துறையினர் அவர்களை ரகசிய இடத்தில் வைத்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு 3 பேர் மீதும் போக்சோ உள்ளிட்ட வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். 13 வயது பள்ளி சிறுமியை 3 பேர் சேர்ந்து மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.